அம்பிட்டார் அம்பிட்டிய தேரர், அதாவது அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்ற ஆள் இருக்கார் தானே, அவரை வந்து கைது செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இவர் கைது செய்யப்பட்டால் அது வந்து மிக மிக முக்கியமான ஒரு கைது நடவடிக்கையாக இருக்கும். எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதோட உங்களில் நிறைய பேர் அடிக்கடி கேட்கிற ஒரு கேள்வி, இந்த போதைப் பொருட்கள் வந்து நிறைய கைப்பற்றப்படுது, ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுது. அப்படி கைப்பற்றப்படுற போதைப் பொருளுக்கு என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேட்குறீங்க தானே. இன்றைக்கு வந்து அதுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான செய்திகளையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் ரெண்டு வீடுகள் இருக்குது. ஒரு வீடு வந்து JVP, இன்னும் ஒரு வீடு வந்து NPP. அந்த ரெண்டு வீடுகளுக்கும் என்ன நடக்கிறது என்பது சம்பந்தமாக ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், இவருக்கு வந்து அறிமுகமே தேவையில்லை, ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மட்டக்களப்பை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு பிரபலமான தேரர். அதாவது சுருக்கமாக சொல்ல போனா ஞானசார தேரர் இருக்கார் தானே, அவர் வந்து ஒரு பாடசாலையினுடைய மாணவர் என்று சொன்னா இவர் வந்து அந்த பாடசாலையினுடைய ஹெட் மாஸ்டர், அதாவது பிரின்சிபல். அப்படிப்பட்டவர் தான் இவர். இனவாதத்தை கக்குறதுல, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் சொல்றதுல, இந்த மாதிரியான அடாவடித்தனமான மோசமான கருத்துக்கள் சொல்றதுல இவரை வந்து யாராலும் மிஞ்ச முடியாது. இவருக்கும் ஞானசார தேரருக்கும் வந்து கடுமையான போட்டி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தேரர் தான் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். அவரை வந்து கைது செய்யும்படி இப்ப நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. ஏன் கைது செய்யணும் என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு 2 வருஷம் அப்படியே நாங்கள் பின்னுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னா, 2023ஆம் ஆண்டு இவர் வந்து ஒரு அரிய தத்துவம் என்று சொன்னவர். அந்த தத்துவம் காரணமாக தான் இப்போ வந்து அவர் கைது செய்யப்பட இருக்கிறார். என்ன நடந்ததுன்னு சொன்னா, 2023ஆம் ஆண்டு ஒரு அக்டோபர் மாதம் அளவில், சரியா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முதல் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஒரு சுடலை என்று வைங்க, ஒரு மயானம், அதை வந்து மட்டக்களப்பு மாநகர சபை வந்து இடிச்சு தரமட்டம் ஆக்கினது. நான் நினைக்கிறேன் இங்கே அது பிள்ளையான இடத்துல வந்து அது கட்டப்பட்டுச்சுதா என்னவோ தெரியல. மட்டக்களப்பு மாநகர சபை வந்து அந்த மயானத்தை இடிச்சு போட்டுது. அப்ப அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் போயிட்டு போலீஸ்ல முறைப்பாடு செய்கிறார். இந்த மாதிரி சிங்கள மக்களுக்கு சொந்தமான மயானத்தை வந்து மட்டக்களப்பு மாநகர சபை வந்து இடிச்சு போட்டுது. அவர்கள் இடிச்சதன் காரணமாக என்னுடைய அம்மாவினுடைய கல்லறையும் அதுக்குள்ள இருந்தது, அதையும் இடிச்சு தரமட்டமாக்கி போட்டாங்க. அதே மாதிரி நிறைய சிங்கள மக்களுடைய கல்லறைகள் வந்து அதில் இருந்தது, எல்லாத்தையும் வந்து இடிச்சு நாசமாக்கி போட்டாங்கன்னு சொல்லி மட்டக்களப்பு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு முறைப்பாடு செய்கிறார். சரி, முறைப்பாடு செய்தது ஓகே. சரி, மட்டக்களப்பு மாநகர சபை மேலான உங்களுக்கு கோபம். அப்ப அந்த கோபத்துல வந்து மட்டக்களப்பு மாநகர சபையை பற்றி 2 வார்த்தை பேசியிருந்தா பரவாயில்லை. மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய அராஜகம் ஒழிக, அல்லது மட்டக்களப்பு மாநகர சபை ஒழிக என்று சொன்னா கூட பரவாயில்லை. சரி, மனுஷன் ஏதோ கோவத்தில் கத்து அடி போட்டு பேசாம விடலாம். ஆனா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவர் சொன்ன அரிய தத்துவம் என்னன்னு சொன்னா, தென்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழாக்கள் இருக்கணும் தானே, இப்ப கொழும்பு மற்ற மற்ற இடங்கள் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இருக்கணும் தானே, அந்த எல்லா தமிழ் மக்களையும் வந்து சிங்கள மக்கள் வெட்டுவார்கள் என்று சொல்லி ஒரு அரிய தத்துவத்தை வந்து உதித்து விட்டார் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு. அதில் தான் இவர் மாட்டுப்பட்டவர். அது வந்து வீடியோவாகி வெளியில் வந்துட்டுது. அந்த வீடியோவை எடுத்து வச்சு ஒரு வழக்கறிஞர், ஒரு சிங்கள வழக்கறிஞர், அதுதான் மிக முக்கியமானது, சிங்கள வழக்கறிஞர் ஒருவர் இவருக்கு எதிராக வழக்கு போட்டுட்டார். அப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும். ஒரு தேரராக இருந்து கொண்டு, ஒரு சாதுவாக இருந்து கொண்டு ஒரு இன மக்களை பார்த்து அந்த மக்களை வந்து சிங்கள மக்கள் வெட்டுவார்கள் என்று சொல்லி எப்படி சொல்லலாம், அதை எப்படி சொல்லலாம் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் கேட்போம். இப்ப சொல்ல முடியாது, சொன்னா பிரச்சனை. ஆனா அப்ப சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா அப்ப நாட்டில் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அவர் தண்டபாடு. பிறகு போலீஸ் மா அதிபரார் தேசபந்து தென்னக்கோன், சட்டத்தை வந்து ஒழுங்கா நடைமுறைப்படுத்துவாரா, குற்றவாளிகளை வந்து கைது செய்வாரா? இல்ல. அப்ப கேட்பார் மேய்ப்பார் இல்லைன்றபடியால யாருமே வந்து தன்னை கேட்க போறதில்லை. கைது செய்தாலுமே 2 நாள்ல திரும்ப வெளியில வந்துடுவன். எனவே அந்த துணிச்சல்ல வந்து இப்படியான ஒரு கதையை வந்து சொல்லி போட்டார். அதை வந்து ஒரு சிங்கள சட்டத்தரணி ஒரு ஆள் வந்து அந்த காணொலியை எடுத்து வழக்கொண்டு பதிவு செய்கிறார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் திகதி, சரியா 2 வருஷத்துக்கு முதல். இண்ட வரைக்கும் ஒரு நடவடிக்கையுமே இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சுதா, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதான்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது. அப்ப அந்த சட்டத்தரணியும் பார்க்கிறார், சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அதுக்கு முதல் அந்த சட்டத்தரணி யாருன்னு சொல்றேன். இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் இந்த சட்டத்தரணி, சிங்கள இளைய சட்டத்தரணி. இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கு என்று சொல்லி சில நீங்கள் யோசிப்பீங்கள். அதாவது இந்த முறை வந்து முள்ளிவாய்க்காலுக்கு போய், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் இருக்கு தானே, அந்த நாளில் போயிட்டு அங்கே வீடியோ எல்லாம் எடுத்து அங்கே உறவுகளுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி அது வந்து சமூக வலைத்தளம் எல்லாம் பரவி ஒரு சிங்கள லோயர் ஒரு ஆள் சிங்கள இளைஞரை வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாருன்னு சொல்லி எல்லா இடமும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பரவி அதில் வந்து ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த ஒரு சட்டத்தரணி. அவர் தான் இந்த வழக்கை வந்து அப்பயே போட்டுக்க 2023ஆம் ஆண்டு. இவருக்கு வந்து நிறைய அச்சுறுத்தல்கள் வந்ததாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அப்போ வந்து பிக்குமாருக்கு எதிராக வழக்கு போட்டால் பெரிய பிரச்சனை தானே. எனவே வந்து அந்த வழக்கு வந்து அப்படியே தூக்கி அங்கே ஓரமாக போட்டாச்சு. போட்டுட்டு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றே தெரியாது. இதுக்கிடையில வந்து இந்த சட்டத்தரணி, இவருடைய பேர் வந்து தனுக ரஞ்சக, நீள பேர், நாங்கள் தனுக ரஞ்சக என்று சொல்லுவோம். இவர் என்ன செய்கிறார், போன முறை வந்து ஒரு நினைவூட்டல் கடிதம் மாதிரி எழுதி அனுப்பிக்கிறார். இப்போ நீங்க படத்தில் பார்க்குற இந்த கடிதத்தை வந்து எழுதி அனுப்பிக்கிறார். இந்த மாதிரி நான் ஒரு முறைப்பாடு ஒன்று செய்தேன், அந்த முறைப்பாட்டை பெரிய சம்பந்தமாக ஒரு விதமான பதிலும் கிடைக்கல, என்ன மாதிரி விசாரிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டு கடிதம் போட்டு கடிதத்துக்கு மேலே கடிதம் போட்டு கிண்டு கிண்டு கிண்டித்தான் இப்போ வந்து கடைசியாக சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் இந்த கேஸ் வந்துட்டுது. நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது இவரை வந்து கைது செய்ய சொல்லி. அப்ப இவரை வந்து இந்த தேரரை வந்து எந்த சட்டத்துக்கு கீழே கைது செய்வினம் என்று சொன்னா ICCPR என்று சொல்லி ஒரு சட்டம், ICCPR. அதாவது இதை சொல்ல போனால் அந்த ஒரு வெறுப்பு பேச்சு இருக்கு தானே, இனங்களை பற்றி வெறுப்பாக கதைக்கிறது, மதங்களை பற்றி வெறுப்பாக கதைக்கிறது, ஒரு சமூகத்தை பற்றி தாழ்வாக கதைக்கிறது, சுருக்கமாக சொல்ல போனால் தேவையில்லாத கதை கதைக்கிறது, வாயை வச்சுக்கொண்டு சும்மா இருக்காமல் தேவையில்லாத கதை கதைக்கிறாக்களுக்கு எதிராக போடப்படுற சட்டம் தான், பயன்படுத்தப்படுற சட்டம் தான் இந்த சட்டம். அது எப்பயோ சர்வதேச சட்டமாக வந்துட்டுது. ஆனால் 2007ஆம் ஆண்டிலிருந்து தான் இலங்கையில் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டத்துக்கு கீழே தான் இவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுகிறது, வெறுப்பு பேச்சு பேசினார் என்று சொல்லி. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா?
இது வந்து நிரூபிக்கப்பட்டால், ஏற்கனவே வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குது, எனவே நீதிமன்றத்தில் வந்து நிரூபிக்கப்பட்டால் இவருக்கு வந்து சட்டங்களின் அடிப்படையில் வந்து 10 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. முடிவு வந்து நீதிமன்றம் தான் எடுக்கணும், நீதிபதிகளாம் எடுக்கணும். இருந்தாலும் அந்த சட்டத்தின்படி இவருக்கு 10 வருடங்கள் கிடைக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நல்ல விஷயம். எனவே மிக விரைவில் இவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த வழக்கு தவணை டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி. என்ன பிரச்சனை தெரியுமா? கடந்த காலங்களில் வந்து இதுக்கு முதலும் நிறைய பிக்குமார் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும் தானே. ஞானசார தேரர் பார்க்காத சிறைச்சாலையா? ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த பக்கத்தால போறது, பிறகு அந்த பக்கத்தால வாரது, அதுதான் பிக்குமாற்ற வேலை. ஒரு பிக்கு வந்து கைது செய்யப்படுறாருன்னு சொன்னா அப்ப நாட்டில் யார் ஜனாதிபதியாக இருக்கிறாரோ அவர் வந்து கண்ணை மூடிக்கொண்டு சைன் வைக்க வேண்டிய அந்த பிக்குவை வந்து விடுறதுக்கு. ஏன்னு சொன்னா ஜனாதிபதி பொது மன்னிப்பு, சிறப்பு மன்னிப்பு என்று சொல்லி ஏதாவது ஒரு பேரை போட்டுட்டு உடனே சைன் வைக்க வேண்டியான். எனவே பிக்குமார் யாராவது கைது செய்யப்பட்டால் நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டே சொல்லலாம், இவர் இன்னும் 2-3 நாளில் வெளியில வந்துருவார் என்று சொல்லி. ஓம் தானே. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து கைது செய்யப்பட்டா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அதுல தலையிட மாட்டார் என்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னா எந்த ஒரு கைது நடவடிக்கையிலையும் தான் தலையிட மாட்டார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். சட்டம் வந்து அனைவருக்கும் சமமானது, சரியான முறையில வந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி. எனவே அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் வந்து அம்பிட்டார் என்று சொன்னா அவருடைய நீதிமன்ற வழக்கெல்லாம் முடிஞ்சு அவர் சிறையில் அடைக்கப்படுவாராக இருந்தால் அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வரும் இலங்கையில சட்டம் அனைவருக்கும் சமமா இல்லையான்னு சொல்லி. தானே. உங்களில் நிறைய பேர் அடிக்கடி கொமெண்ட்ஸில் கேட்குற ஒரு கேள்வி இருக்குது, எப்போ பார்த்தாலும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுது கைப்பற்றப்படுது, 300 கிலோ 400 கிலோன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் செய்தி வருதே தவிர அந்த கைப்பற்றப்படுற போதைப் பொருளுக்கு என்னதான் நடக்குதுன்னு சொல்லி அடிக்கடி நீங்கள் கேட்குறத நான் பார்த்துக்கிறேன் கீழே கொமெண்ட் செக்ஷனில். இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து 950 கிலோ எடையுள்ள கேரளா கஞ்சா வந்து எரியூட்டப்பட்டது. அது சம்பந்தமான செய்திகளை வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் 950 கிலோ கேரளா கஞ்சா நான் நினைக்கிறேன் வயித்தை பற்றி எரிஞ்சிருக்கும் போல. அந்த வீடியோ வந்து இப்போ எல்லா இடம் வெளியில் பரவினதானே, அந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லா இடம் வந்து பரவினது. அப்போ இந்த போதைப் பொருட்களை வந்து வெளிநாடுகள்லேருந்து அனுப்பி அனுப்பி வைக்கிறார்கள் வந்து பார்த்துருப்பினோம், பார்த்து வயித்தை பற்றி எரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். 950 கிலோண்டா எவ்வளோ காசு சொல்லுங்க, இத்தனை கோடி சொல்லுங்க. எனவே அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டிருக்கார், புதுசாக வந்து ஒரு சட்டத்தை இயற்ற சொல்லி. உடனடியாக ஒரு சட்டத்தை இயற்றுங்கோ, 2026ஆம் ஆண்டு மார்ச் மாசத்துக்கு முதல் ஒரு புது சட்டம் ஒன்றை இயற்றுங்கோ. அந்த சட்டம் என்ன சொல்லணும்னு சொன்னா, ஒரு போதைப் பொருள் ஒரு இடத்துல கைப்பற்றப்படுதுன்னு சொன்னா அந்த இடத்துலயே வச்சு டப்புன்னு விசாரிக்கிறீங்கள், ஆன் the ஸ்பாட்லேயே வந்து அதை அழிக்கணும், எரிச்சோ என்னவோ செய்தோ அழிக்கணும். அதுக்கேற்றபடி ஒரு சட்டத்தை வந்து இயற்ற சொல்லி. ஏனெண்டா இப்போ வந்து அதுக்கு சட்டம் இல்லையாம். இப்போ வந்து என்ன நடக்குது, போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டா முதல்ல வந்து போலீஸ் வந்து ஒரு இடத்துல போதைப் பொருளை கைப்பற்றி பிறகு அதை கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பிறகு அதை காவி கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு அதை வைக்கிறதுக்கு சில வேளை இடமும் இல்லாமல் இருக்கும். நிறைய போதைப் பொருட்களை கொண்டு ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அது சுவாசத்துக்கும் கூடாது தானே. எனவே நிறைய பிரச்சனைகள் என்ன, அதால வந்து இப்ப சட்டம் இல்லையாம். அதுக்கு தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கார், இது சம்பந்தமாக உடனடியாக ஒரு சட்டம் ஒன்றை இயற்றுங்கோ. அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு எங்கெங்கெல்லாம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுதோ அந்த ஸ்பாட்ல வச்சு அதை எரிக்கக்கூடிய மாதிரி சட்டத்தை இயற்றுங்கன்னு சொல்லியிருக்கார். நல்ல விஷயம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம் ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த ஒரு கருத்தோவியம். என்னென்னு சொன்னால், இப்போ கிட்டல வந்து கடுகண்ணாவ பகுதியில் வந்து ஒரு கடையும் வீடும் இருக்க, பின்னால் ஒரு கல் உருண்டு வந்து அந்த வீட்டுக்கும் கடைக்கு மேலேயும் வந்து விழுந்தது தானே, அதில் வந்து ஆட்கள் உயிரிழந்தது தானே, அந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. இதில் வந்து ரெண்டு வீடுகள் இருக்குது, ஒரு பெரிய வீடும் ஒரு சின்ன வீடும். பெரிய வீடு வந்து என்பிபி. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நிற்கிறார், ஜன்னலுக்குள்ளால தெரியுது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னனா ஒரு வீடு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே வந்து டில்வின் சில்வா நிற்கிறார், அது வந்து ஜேவிபி என்று எழுதப்பட்ட வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கல் ஒன்று உருண்டு ஒன்று வருது. அந்த கல் வந்து கிரைசிஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, பிரச்சனைகள் என்று சொல்லி. எனவே அரசாங்கம் என்று சொன்னால் அதுக்கு கணக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு தானே, அரசாங்கத்துக்கு பல நெருக்கடிகள் வரும் தானே. எனவே என்பிபி கட்சிக்கும் ஜேவிபி கட்சிக்கும் மேலே ஒரு கல் உருண்டு வருது என்ற அடிப்படையில் வந்து இந்த ஒரு கருத்தோவியம் ஓவியர் ஜெஃப்ரி அவர்களால் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.